طلع البدر علينا من سنيات البداء وجب الشكر علينا

கண்மணில் சூலுல்லா நீ சொல்லுள்ளாஹு நகிசல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித்தந்த பல பாடங்களில் ஒரு பாடம் என்னவென்று சொன்னால் எந்த காரியத்தையும் எந்த பொருளையும் யாரையும் நேசிப்பதாக இருந்தாலும் சரி அதிலேயும் எல்கை கடந்து விடக்கூடாது வெறுப்பதாக இருந்தாலும் சரி அதிலையும் எல்கை கடந்து விடக்கூடாது அப்படி எல்கை கடந்து விட்டோம் என்று சொன்னால் நம்முடைய பிந்திய காலகட்டத்திலே அதை குறித்து ரொம்ப வருத்தப்படுவோம் அதை குறித்து பின்னால் ரொம்ப கவலைப்படுவோம் தனிப்பட்ட மனிதர்களானாலும் குடும்பங்களானாலும் சமூகமானாலும் பிறருடைய தொடர்புடைய எந்த காரியமானாலும் சரி எனக்கு ஒரு கணவன் மனைவி அவர்களை பற்றி தெரியும் கல்யாணம் முடிச்ச புதுசில் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டாங்க நமக்கு மத்தியில் என்ன ரொம்ப மரியாதை கொடுத்து பேசுறது வட ஓடான்னு பேசிக்கிடுவோம் ஆம்பளையும் பொம்பளையும் தான் வாடா போடான்னு பேசிக்கிறோன்னு தான் ஆரம்பித்தாங்க அதுக்கு பிறகு அது என்ன ஆச்சு கல்யாணம் முடிச்ச புதுசில் அப்படி சொல்லும் பொழுது வாடா அப்படின்னு சொல்லும் பொழுது அது ரொம்ப அன்பினுடைய உச்சத்தில் சொல்கிற மாதிரி தெரிஞ்சிச்சு போக போக பார்த்தா நாலு பேருக்கு முன்னாடி வச்சு வாடா போடான்னு பேசுனா ஆகும் அதுக்கப்புறம் இவங்களுடைய மரியாதை குறையுது அதுக்கப்புறம் அவருக்கு வந்து அப்படி சொல்லும் பொழுது ஒரு குற்ற உணர்ச்சியும் நாம் தானே சொல்லிக் கொடுத்தோம் பின்னால் நம்மளே வருந்தலமே அப்படி மாதிரி ஒரு நிலையும் ஏற்படுது அதனால் எந்த காரியமாக இருந்தாலும் சரி அன்பாக இருந்தாலும் சரி அதிலையும் எல்கை கடந்து விடக்கூடாது எல்கை கடந்துருச்சுன்னா நம்முடைய மகிழ்ச்சி பின்னால் குறையும் வருத்தங்கள் கூடிவிடும் அது மாதிரி வெறுப்பும் கூடிவிடக்கூடாது வெறுப்பும் கூடி விடக்கூடாது வெறுப்பும் கூடிருச்சு அப்படின்னு சொன்னால் அதனுடைய நிலையும் அப்படித்தான் அன்பிலாவது இன்று ஓரளவு கட்டுப்பாடு இருக்குதுன்னு சொல்லலாம் வெறுப்புல எல்லாம் கட்டுப்பாடே கிடையாது ஒரு ஆளை பிடிச்சா போதும் அட்டையப்போ அவர் இல்லாமல் நான் இல்லை நான் இல்லாமல் அவர் இல்லைன்னு இருக்குது ஆனால் அவர் பிடிக்கலன்னா அவன் பேரக்கடை முன்னால் சொல்லாது அவன் ஜனாததாக கூட நான் போக மாட்டேன் அவன் அப்படி இப்படின்னு சொல்லி சுஹான்ல்லா மனித வாழ்க்கையிலேயே யாரையும் இந்தளவுக்கு வெறுக்க மாட்டார்கள் அந்தளவுக்கு வெறுப்பினுடைய உச்சத்தில் ஆகிவிடுகிறார் அருமையானவர்களே இதை புரிஞ்சுக்கிட்டவங்க தான் புத்திசாலிகள் வாழ்க்கையில் எந்த காரியமாக இருந்தாலும் அன்பிலும் சரி அது மாதிரி வந்து வெறுப்பிலும் சரி சில நேரங்களில் நம்மளை பிடிக்காமல் இருக்கலாம் ஒரு ஆளுக்கு சில காரங் சில காரணங்களால் இது அல்லாரசூருடைய காரணமாக இருந்தால் அது நல்லது பாராட்டத்தக்கது பிடிக்காமலும் இருக்கலாம் பிடித்தவர்களாக இருக்கலாம் எதுவாக இருந்தாலும் அதனுடைய ஒரு எல்கையை அதனுடைய ஒரு வரம்பை கடந்து விடாமல் இருக்க வேண்டும் இதை புரிந்தவர்கள்தான் புத்திசாலி காரணம் என்னன்னு சொன்னால் இன்றைக்கி இருக்கிற மாதிரியே காலம் நாளைக்கு இருக்காது இன்றைக்கி இருக்கிற மாதிரியே வாழ்க்கையினுடைய நடைமுறை நாளைக்கு இருக்காது ஒரு காலம் இருக்கும் அடுத்த கட்ட கட்டத்திலே அது மாறும் எதுவும் நடக்கலாம் இந்த காலத்தில் ரொம்ப பிரியமாக இருக்கிறாள் நாளைக்கு அவர் விரோதியாக கூட மாறலாம் இன்றைக்கி விரோதியாக இருக்கிறவங்க நாளைக்கு ரொம்ப நேசர்களாக கூட மாறலாம் அல்லாஹத்தாலா அருள்முறையிலே சொல்வானே அசான் தஹிபு செய்யன் ஒவ்வொரு சர்வர்களுக்கும் நீங்கள் ஒரு காரியத்தை பிரியப்படுகிறீர்கள் ஆனால் உங்களுக்கு நல்லது அல்லது ஒரு காரியத்தை நீங்கள் வெறுக்கிறீர்கள் ஆனால் அது உங்களுக்கு நல்லது பொதுவாக ஏழமோ அன்சமலா தாளமோன் உங்களுக்கு விளங்காது அல்லா எல்லாத்தையும் விளங்கணும்னு சொல்கிறேன் அதனால் காலங்கள் மாறும் பொழுது ஆகா நாம் அப்படி செய்திருக்க வேண்டியதில்லையே இப்படி ஆகியிருக்க வேண்டியதில்லையே என்று நமக்கு தோன்றும் சில மாதிரி இன்னைக்கு வந்து எல்லாம் வந்து நிதானம் கடந்து விடுகிறோம் எல்கை கடந்து விடுகிறோம் நியாயங்கள் நீதி புறக்கணிக்கப்படுகிறது அல்லா சொன்னான் ஓலா எஜிரி மன்னக்கும் சனா நுகோமின் அலா அல்லாஹ் திலு எதிலு ஒரு ஆள் மேலே உள்ள வெறுப்பினால் ஒரு சமூகத்தின் மீது உள்ள வெறுப்பின் காரணத்தினால் மனிதர்களை உங்களை பாவத்தின் மீது உங்களை தூண்டிவிட வேண்டாம் நீதம் எல்கை கடந்து நீதி கடந்து நீங்கள் போய்விடக்கூடாது எல்கை கடந்து போய்விடாது அந்த பாவத்துக்கு நீங்கள் ஆளாக எதிலோ எந்த காரியமாக இருந்தாலும் நியாயமாக இருக்குது சண்டையே வந்து பிரிஞ்சாலும் கூட அவருடைய நட்பை மறக்க முடியாதுங்க நல்ல மனுஷன் நீதியாக இருந்தார் நியாயமாக இருந்தார் உயர்ந்த குணம் என்று நினைக்கக்கூடிய அளவிற்கு நட்பும் பெரியும் அல்லாஹுத்தாலா நேசிக்க வேண்டியவர்களோடு நல்ல நேசத்தையும் தந்திட வேண்டும் எதை வெறுத்து வாழணுமோ அதை விட்டு விலகி வாழணும் தௌஃபீக் தரணும் அல்லாஹுத்தாலா தரக்கூடிய ஒரு பெரிய நியமத்து தான் ஹஜாஜி புன்னு யூசுஃப் வந்து பெரிய கொடுங்கோளன் பல சஹாபிகளை கொன்றவன் ஆனால் சில சில நல்ல காரியத்தையும் செய்திருக்கிறான் ஒரு தடவை எதிர்த்து உமர் உமரதுல்லா இடத்துல ஒரு ஆள் வந்து ஹஜ்ஜாஜ் ஜிபின் ஈஸ்வன் இருக்கிறான்னு அவன் அநியாயக்காரன் நாசமாக போகிறோம் அப்படி இப்படின்லாம் பேசிகிட்டு இருந்தாங்க அதெடுத்து இவனும் இருந்தால் சொன்னாங்க ஒரு ஆள் வந்து அக்கிரமம் செய்து விட்டார் என்ற காரணத்தினாலே அவரை பற்றி புறம் பேசுகிறது அல்லாஹ் ஒன்று ஹலாலாகலன்னு சொன்னாங்க ஒரு ஆள் அவர் சில தவறுகள் செய்திருக்கிறார் தவறு செய்துகிறார் என்ற காரணத்தினாலே அவர் ஏதோ பாவம் செய்கிறார் என்ற காரணத்தினாலே அவரை பற்றியெல்லாம் நீங்கள் புறம் பேசுகிறது ஹலாடு நல்லா ஆக்கி வச்சிருக்கிறானான்னு கேட்டாங்களா இவனும் இல்லாவுக்குறாங்க அது அவர் விஷயம் அவருக்கு ரப்புக்குள்ள காரியம் ஏதாவது எதா இருந்தால் அவற்றை போய் சொல்லலாம் இது தவறு இது நல்லது இல்லைங்கன்னு அவற்றை போய் சொல்லலாமே தவிர அதனால் நாம் அவரை பற்றி புறம் பேசுவதை மார்க்கம் நமக்கு ஹலாலாக்கி வைக்கவில்லைன்னு சொன்னாங்க நட்பினுடைய நேசத்தினுடைய உச்சம் பாவத்திலே கொண்டு போய் சேர்க்கிறது வெறுப்பினுடைய உச்சம் என்பது நீதி தவறுவதில் கொண்டு சேர்க்கிறது காவி பக்கார்னு ஒரு பெரிய மனுஷன் இருந்தாங்க ஜட்ஜி பெரிய நீதிபதி அவர் அவருக்கு மன்னரோடு தொடர்பு மன்னரோடு தொடர்புன்னா எல்லா சபையிலையும் மன்னர் அவரை உட்கார வைப்பார் அவரை முன்னிலைப்படுத்துவார் அவருக்கு பரிசுகள் கொடுப்பார் அவரோட விஷயத்தில் நிறைய பரிமாற்றங்கள் ஒரு தடவை அவர் மன்னனுக்கு எது அந்த மன்னருக்கு எதிராக ஜட்ஜ்மெண்ட் செய்ய வேண்டிய ஒரு நிலை வந்துடுச்சு அவருக்கு பிடிக்காத ஒரு தீர்ப்பு சொல்ல வேண்டியது வந்துடுச்சு உடனே அந்த மன்னர் ஆளை கூப்பிட்டு இவ்வளவு நாளும் உங்களுக்கு என்ன மரியாதை கண்ணியம் செய்தமோ என்னென்ன உங்களுக்கு உபகாரம் செய்துமோ அது பூரா எங்களுக்கு தந்துருங்கன்னு சொன்னாங்க வேற அந்த வந்த உடனே அந்த காதை அவங்க நினச்சிட்டாங்கன்னா அங்கே வாங்கினு வீட்டுக்கு கூப்பிட்டு ஒரு பொருள் ரூமை திறந்து இதை பூரா எடுத்துகிட்டு போயிருக்கு இருவரும் தந்துருதான்னு சொன்னாங்க ஏன்னா இதெல்லாம் இப்படி நடக்கும்னு தெரியும் செல்லாம் செல்ல சொல்லியிருக்கிறாங்க வ க ஹவுன் அம்மா யாரையும் ஒரு நேசிப்பதையும் ஒரு அளவோடு வையுங்க ஏன்னா அசா இங்கக்கூனை பகிலக்கயோமம்மா ஒரு நாள் உனக்கு பிடிக்காதவராக நீ விரும்பாதவராக கூட மாறலாம் அது மாதிரி பகைல கயோமம் ஹவுனம்மா பிடிக்காத விரோதியையும் கூட அளவோடு பகைத்துக்கொள் அசா இங்கு நான் ஹபீப கைவனம் அவரே உனக்கு நேசராக நண்பராக பிரியமானவராக நாளைக்கு மாறிடலான்னு சொல்லி சல்தாசனுடைய இந்த ஹதீஸினுடைய வாழ்க்கையிலே பாடத்தை கற்றுத்தந்தது அதனால் கொடுத்த அந்த இல்லத்தையும் தான் வச்சிருக்கிறதை எடுத்துகிட்டு போயிருங்க அவர் என்ன நினச்சார் இவற்றை கேட்டு விட்டாச்சுன்னு அப்படியே திகைச்சு போய் நம்ம கால் நம்மள்கிட்ட வந்து விழுந்துருவார் அப்படின்னு அவர் நினச்சிருந்தார் ஆனால் அதுக்கு நேர் மாற்றமாக இதனுடைய நிலை என்ன நமக்கு தெரியும் அதனால் எடுத்துகிட்டு போகணும்னு சொன்னாங்க முழுமையானவர்களே இதெல்லாம் நமக்கு வந்து வாழ்க்கையினுடைய ஒரு பாடம் பின்னால் வருந்தாமல் இருப்பதற்கும் எல்கை கடந்து போகாமல் இருப்பதற்கும் பின்னால் அதை நினச்சி நம்ம வேதனைப்படாமல் இருப்பதற்கும் அதனால தான் அல்லாஹு தாலா சொன்னால் கணவன் மனைவி ஒரு இக்கட்டான நிலையில் அல்லாஹ் பாதுகாக்கணும் தலாக்கே வருதுன்னு வைங்க அல்லா சொன்னால் நீங்கள் நல்லபடியாக சேர்ந்து வாழ்ங்க அவ் தஸ்ரீகம் எஹான் பிடிக்கலையா நல்லபடியாக பிரிஞ்சு போங்கங்கிறோம் அதையும் கூட சண்டை ஓட்டு பகமையாக்கி அப்படி இப்படி அப்படி பிரிய வேண்டாம் நல்லபடியாக பிரிஞ்சு போங்க என்றுதான் நல்லா சொல்கிறான் நம்ம பகைமை இருந்தாலும் கூட அதுலேயும் ஒரு எல்கை ஒரு வரையறை நீதிக்கு மாற்றமான நிலை தர தவறாத ஒரு நிலை என்பதை இருக்க வேண்டும் இதுதான் வாழ்க்கையில் என்றைக்கு நம்ம நிம்மதியாக இருப்போம் இல்லைன்னு சொன்னால் நம்முடைய நிம்மதி குலைந்து போகும் தனிப்பட்ட வாழ்க்கையானாலும் சரி குடும்ப ரீதியான காரியங்களானாலும் சரி அதே போல் சமூக ரீதியான ஒரு அமைப்பு ஒரு இயக்கம் டே அப்பா அப்படியே கொண்டு போய் எல்லாத்தையும் மறந்து அதில் தன் ஆக்கிக்கிறது அதை கொண்டு போய் கொடுக்கறது எல்லாத்தையும் கொடுக்கறது பின்னால் நினச்சி வருத்தப்படுறது அதை நினச்சி பின்னால் வேதனைப்படுறது பின்னால் அதை நினச்சி நமக்கு கஷ்டமாகிறது ஒரு ஒரு இன்னைக்கு எத்தனையோ நம்ம நம்ம நடைமுறையிலே தமிழ்நாட்டிலேயே பார்க்குறோம் இல்லையா சில இயக்கங்கள் இந்த மாதிரி சில வேறு அவன் பேசுகிறது தர்க்க ரீதியாக அறிவாக இருந்தால் அப்படி இப்படி பேசுனான்னு அவன் பின்னால் போன போகிற இன்றைக்கி வருத்தப்பட்டுருக்கிறான் அவனை இருக்கிறான் அவனை இருக்கிறான் ஆனால் அவன் செய்தது அவன் அவன் சொல்லி தந்ததை இன்னும் செய்துக்கிட்டு உட்காந்துருக்கிறான் ஒரு ஆளை வந்து ஒரு நம்முடைய அளவுகளாக இன்றைக்கி ஆக்கணும்னு சொன்னேன் அன்றைக்கி மதுகபை பின்பற்றாதவர்கள்லாம் இருக்கிறாங்க இல்லையா கொஞ்சம் யோசிக்கணும் அவங்க நேரடியாக ஆயத்தை அதீசிலிருந்து ஆய்வு செய்து எடுக்கிறாங்களா அப்படி எடுக்கக்கூடிய தகுதி உள்ளவர்களாக இருந்தால் அவங்க நேரடியாக ஆயத்ததீசத்திலிருந்து எடுத்துக்கரலாம் யாரோ ஒருவர் சொன்னதை பின்பற்றுகிறீர்கள் அப்படி பின்பற்றக்கூடிய மனிதர் நீங்கள் யாரை சொல்கிறீங்களோ அவங்கள விட இமாம் சாஃபி கட்டிக்காரவங்க இல்லையா அவங்களுடைய இமாமல்லாலும் உயர்ந்தவங்க இல்லையா வாழ்க்கையில் நான் விளங்கி ஒரு பாவமும் செய்ததில்லைன்னு சொன்னவங்க ஷாஃபிர் அகமதுல்லார் நம்ம சொல்ல முடியுமா நம்மளால மால்து தம்பன் வாழ்க்கையில் நான் ஒரு பாவம் கூட விளங்கி செய்ததில்லைங்கிறான் நான் விளங்கி ஒரு சுண்ணத்தை விட்டு அவங்க எப்படிப்பட்ட பரிசுத்தமானவர்கள் ஆயத்த அதிகத்திலிருந்து நேரடியாக ஆய்வு செய்து எடுப்பதற்கான தகுதி வந்துருச்சு நான் ஒரு கசாலியாக மாறிட்டேன் நான் ஒரு இமாம் முகாரியாக ஆகிட்டேன் நான் ஒரு இமாம் ஷாஃபி ஆகிட்டேங்கிற அளவுக்கு தகுதி வந்தால் நேரடியாக பின்பற்றிட்டு போங்க இல்லைன்னா இவர் சொல்கிறாருங்கிறதுக்காக வேண்டி பின்பற்றிட்டு போகிறீங்கன்னா அவரை விட இமாம் ஷாஃபி எவ்வளோ அந்தஸ்து சொல்லுவாங்க அவரோட இமாம்லாமை எவ்வளோ தேர்ச்சி பெற்றவங்க ஆய்வில் கட்டிக்காரவங்க அப்போ இது உனக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி தெரியுதுன்னா இதுவும் கூட அன்பினுடைய எல்கைக்கு வரம்பு கடந்தது தான் நம்ம நேசிக்கிறோங்கிறதுடைய ஒரு வரம்பு கடந்த ஒரு நிலை தானே அது அதனால தான் எந்த காரியமாக இருந்தாலும் சரி நேசிப்பதிலும் வெறுப்பிலும் ஒரு அளவு வேண்டும் அது மாதிரி நேசிக்கிறதுல வெறுக்கிறதுல எல்கை கடந்த ஒன்றே ஒன்று இருக்குதுன்னா அது அல்லாஹுக்கா மட்டும்தான் அல்லாஹுவை நேசிப்பதில் எந்த அளவும் இல்லை அதுக்கு ஒரு எல்கையெல்லாம் கிடையாது அது எல்கை கடந்த அன்பு ஒரு லதீன் ஆமனும் அசத்துல மோமீன்கள் இருக்கிறாங்க அல்லாஹு மீது மிக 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 நேசம் அதுக்கு ஒரு எல்கையெல்லாம் வைக்க வேண்டியதில்லை அது மாதிரி அல்லாவுக்காக ஒரு காரியத்தை வெறுக்கிறோம் சொன்னால் அதுலேயும் நம்ம என்ன செய்ய வேண்டியதில்லை ரப்புக்காக வெறுக்கிற என்பதற்காக ஒதுங்கி போறதுலையும் அதிலையும் நம்ம பார்க்க அல்லாஹுக்காக என்று இருந்தால் எந்த காரியத்திலையும் அது எல்கை இல்லை அல்லாஹுவை நேசிப்பதிலும் எல்கை இல்லை அது மாதிரி மற்றவர்களோடு மற்ற பொருள்களாக இருந்தாலும் சரி மனிதர்களாக இருந்தாலும் சரி நமக்கு பிடித்தமான ஒன்றோ அது எதாக இருந்தாலும் சரி அதிலையும் ஒரு அளவும் ஒரு எல்கையும் வைத்து கொள்ள வேண்டும் இல்லை என்று சொன்னால் நீதி தவறிவிடுவோம் என்றெல்லாம் எச்சரிக்கிறார் இது வாழ்க்கையிலே நமக்கு கண்மணி முகமது ரசூல்லா சொல்லாஸ்லம் கற்றுத்தரக்கூடிய ஒரு சிறந்த பாடம் அல்லா விளங்கும் நசீபை தந்தருள்வானா நம்முடைய காரியங்கள் ஒவ்வொரு நீதி தவறாமல் நடக்கக்கூடிய உயர்ந்த பண்பை அல்லாஹுத்தால தந்தல் உரிவானார் இதாயத்தை அல்லாஹுவே நமக்கு சன்மானமாக தந்தருள்வானாக எந்த வழிகட்ட ஒரு நிலையிலிருந்தும் அல்லா நம்மையும் நம்முடைய சந்ததிகளையும் பாதுகாத்து அருள்வானாக ஆமீன் ஆமீன் சுபஹான்